இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். யோவான் 13 அதிகாரம் 34 வசனம். கிழக்கு ஜெர்மனிக்கும் மேற்கு ஜெர்மனிக்கும் இடையே 1961 முதல் 1989 வரை மிகவும் பிரிவினையாக இருந்தது. இந்த சூழலில் கிழக்கு ஜெர்மனி மக்கள் தங்கள் கோபத்தையும் வெறுப்பையும் காண்பிக்கும்படியாக தங்கள் நாட்டில் உள்ள குப்பைகளை சுவரை தாண்டி மேற்கு ஜெர்மனிக்குள் போட்டனர். மேற்கு ஜெர்மனி மக்கள் இதை பார்த்து என்ன செய்யலாம் என்று யோசித்து ஒரு முடிவை எடுத்தனர். தங்களால் முடிந்த அளவு பழங்களை சேர்த்து அவைகளோடு ஒரு குறிப்பையும் எழுதி கிழக்கு ஜெர்மனி பக்கமாக போட்டனர். கிழக்கு ஜெர்மனி மக்கள் அதை போய் பார்த்தபோது அதில் ஒரு வாசகம் இருந்தது. நீங்கள் தந்தவற்றிற்கு நன்றி, எங்களிடம் இருப்பவற்றைத்தான் உங்களுக்கு தர முடிந்தது என்று. இதை பார்த்த கிழக்கு ஜெர்மனி மக்கள் கலங்கினர். அந்த தவறை அவர்கள் மீண்டும் செய்யவில்லை. இதை போலவே ஒரு முறை ஒரு நபர் தன்னுடைய வாகனத்தை ஓட்டிக்கொண்டு சென்றார். எதிராக வந்த வாகனம் ஒன்று தாறுமாறாக வந்தது. ஆனால் ஒழுங்கீனமாக ஓட்டிய ஓட்டுநர் ஒழுங்காக ஓட்டிய நபரை பார்த்து திட்டினார். ஆனால் அந்த நபரோ அதை சட்டை செய்யவே இல்லை. அருகில் இருந்த அவரின் நண்பர் அவரை பார்த்து கேட்டார், நீங்கள் ஒழுங்காகத்தானே வண்டியை ஓட்டினீர்கள், ஆனால் நீங்கள் பதில் சொல்லாமலே வருகிறீர்கள் ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த நபர் கூறினார், அவன் மனதில் அதிகமான குப்பைகளை சுமந்து கொண்டு வருகிறான், யாரிடமாவது கொட்ட வேண்டும் என்று முற்படுகிறான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. நாம் பேசினால் குப்பையை நம்மிடம் தட்டி விடுவான். நாம் பேசாவிட்டால் அவன் குப்பையை அவனே சுமந்து கொள்வான் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, பாவியாகிய நம்மை மகா பரிசுத்த தேவன் தமது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டது போல நாமும் ஏற்றுக்கொள்ள தயங்க வேண்டாம். பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என ரோமர் 15:1 வாசிக்கிறோம். அடுத்தவரை குறித்து வீண் பேச்சுக்களை பேசுவதும் அதனையே பரப்புவதும் நம்மில் பலருக்கு ஒரு பொழுதுபோக்கு. ஒருவன் ஒரு குற்றம் செய்துவிட்டால் நமக்கு அது ஒன்றே போதும். என்ன வேகமாக அந்த நபருக்கு எதிராக பேசுவோம். தெரிந்தது தெரியாதது எல்லாம் பேசுவோம். இது கிறிஸ்துவின் மாதிரி இல்லை என்பதும் நமக்கு தெரியும். சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள் என அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார்.
ஆம் பிரியமானவர்களே, குடும்ப வாழ்வில் ஒருவர் பயங்கரமாக சண்டையிடுகிறார் என்றால் சற்று விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் பதிலுக்கு பேசி உங்கள் நீதியை நிலைநாட்ட முற்படாதிருங்கள். பொறுமையாக இருந்தால் அவர்கள் கோபங்களை உங்களிடம் முழுமையாக காட்ட முடியாது. பதிலுக்கு பதில் செய்வது ஆண்டவருடைய பணி. அந்த பணியை நாம் செய்ய வேண்டாம். பதிலுக்கு பதில் பேசாமல் இருப்பது நமது பணி. நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள். கிறிஸ்துவின் குணாதிசயங்கள் நம்மில் வெளிப்பட நாம் இடம் கொடுப்போம். அப்பொழுது குடும்ப வாழ்வு இனிமையாக அமையும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாட்களில் கூட அப்பா மற்றவர்கள் மீது ஆண்டவரே வெறுப்பையோ கசப்பையோ காட்டாதபடி ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் பிரதிபலிக்கக்கூடிய அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. மனத்தாங்கல்கள் வரும்போது கர்த்தாவே அவற்றை பொறுமையோடு சகித்த ஆண்டவரே அப்பா மன்னிக்கக்கூடிய இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.